ஹலோ, இன்னைக்கு நம்ம படிக்க போற லெசன் பெயர் தாவரங்கள். தாவரங்களின் இனப்பெருக்கம். தாவரங்களின் இனப்பெருக்கம்னா என்னது? ஒரு மரம் அதே மாதிரி சின்ன சின்ன செடிகளை உருவாக்குவதுதான் தாவரங்களின் இனப்பெருக்கம். இப்போ ஒரு கொய்யா மரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கொய்யா மரம் அதே மாதிரி சின்ன சின்ன கொய்யா செடிகளை உருவாக்குவது அந்த மரத்தோடைய இனப்பெருக்கம். ஆனா அது எப்படி நடக்குது? எந்த பாகம் முக்கியமான பாகம்? மலர்கள். மலர்கள் தான் தாவரத்துல இனப்பெருக்கம் பாகமாகும். மலர்களால தான் தாவரங்களால சின்ன சின்ன செடிகளை உருவாக்க முடியுது. இப்போ மலர்கள்ல என்ன பாகங்கள் இருக்கு? முதல்ல புள்ளி வட்டம். மலர் மொட்டாக இருக்கும்போது அதை மூடி இருக்கும் பாகம். அப்ப அந்த மொட்டை பாதுகாக்கிறது. இப்போ அந்த மலர் மலர்ந்துருச்சு, அதனால அந்த பாகம் கீழே இருக்கு. அடுத்தது அல்லி வட்டம். அல்லி வட்டம்ங்கிறது இந்த இதழ்கள் நல்ல வண்ணமயமாக இருக்கும், பெரிதாக இருக்கும். அதுதான் அல்லி வட்டம். ஒரு மலர்ல ஒரு ஆண் பாகம் இருக்கு, ஒரு பெண் பாகம் இருக்கு. மகரந்த தூள் வட்டம்ங்கிறது ஆண் பாகம். இந்த ஆண் பாகத்துல என்ன பகுதிகள் இருக்கு? மகரந்த பை, மகரந்த கம்பி. இந்த மகரந்த பையில தான் மகரந்த துகள்கள் இருக்கு. அப்ப இந்த மூணும் சேர்ந்ததுதான் மகரந்த தூள் வட்டம். இதுதான் ஆண் பாகம். இப்ப அடுத்தது நம்ம பார்க்க போறது பெண் பாகம். ஒரு மலரின் பெண் பாகம் அது எது? சூலக வட்டம். அது பேரு சூலக வட்டம். இந்த சூலக வட்டத்துல என்னெல்லாம் இருக்கு? சூழ்முடி, சூலகம், சூழ் தண்டு, அதுக்குள்ள இருக்கிறது சூழ்கள். இது எல்லாம் சேர்ந்துதான் சூலக வட்டம். இதுதான் பெண் பாகம். சூலக முடி, சூலகம், சூலக தண்டு, சூழ்கள், இதெல்லாம் சேர்ந்து சூலக வட்டம்னு சொல்லுவோம். இதுதான் பெண் பாகம். அப்போ சில மலர்கள்ல மகரந்த தூள் வட்டம் அல்லது சூலக வட்டம், ஆண் பாகம் அல்லது பெண் பாகம் ஏதாவது ஒண்ணு மட்டும் இருந்ததுன்னா அது பெயர் ஒரு பால் மலர். எந்த மலர்கள் எல்லாம் ஒரு பால் மலர்? பப்பாளி, மக்காச்சோளம், வெள்ளரி, அதெல்லாம் ஒரு பால் மலர். இப்ப அடுத்தது இருபால் மலர். இருபால் மலர்னா மகரந்த தூள் வட்டமும் இருக்கும், சூலக வட்டமும் இருக்கும். ஆண் பாகமும் பெண் பாகமும் சேர்ந்து ஒரே மலர்ல இருப்பதுதான் இருபால் மலர். அதுக்கு எடுத்துக்காட்டு கடுகு, ரோஜா, செம்பருத்தி, அதெல்லாம் இருபால் மலர்.
இப்போ நம்ம மலர்கள் பார்த்தோம்னா நல்ல வண்ணமயமாக வாசனையாகவும் இருக்கும் இல்லையா? இந்த மலர் பாருங்க, எவ்வளவு வண்ணமயமாகவும் வாசனையாகவும் இருக்கு. எதுக்காக அது அப்படி இருக்கு? அப்போதான் இந்த மாதிரி தேனி, பட்டாம்பூச்சி அதெல்லாம் அந்த மலருக்கு வரும். எதுக்காக அதெல்லாம் வரணும்? அதெல்லாம் வந்தாதான் மகரந்த சேர்க்கை நடக்கும். மகரந்த சேர்க்கைனா என்ன? அது இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்க போறோம். பகல் நேரத்துல மகரந்த சேர்க்கை நடக்கணும்னா மலர்கள் வண்ணமயமாகவும் வாசனையாகவும் இருக்கணும். இரவு நேரமும் மகரந்த சேர்க்கை நடக்கும். அது அந்திப்பூச்சி வவ்வால்களால் நடக்கும். இரவு நேரத்துல வண்ணம் எல்லாம் தெரியாது இல்லையா? அதனால மலர்கள் மணமாக இருந்தா இந்த மாதிரி விலங்குகள் வந்து அதுல இருக்கிற அந்த மதுரத்தை குடிக்க வரும். மதுரம் தான் தேன் இல்லையா? அதை குடிக்க வரும். அப்ப மகரந்த சேர்க்கை நடைபெறும். இரவுல மலரும் மலர்கள் கொய்யா, மல்லிகை, வாழை, மா அதெல்லாம் இந்த மாதிரி வவ்வால்களாலும் அந்திப்பூச்சியினாலும் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இப்ப மகரந்த சேர்க்கைனா என்னது? மகரந்த துகளானது மகரந்த பையிலிருந்து சூழ்முடியை சென்றடைவது. மகரந்த தூள் சூழ்முடியை சென்றடைவதுதான் மகரந்த சேர்க்கைன்னு சொல்றோம். ஒரே மலருக்குள் நடக்கலாம், இல்ல ஒரு மலர்ல இருந்து இன்னொரு மலருக்கு நடக்கலாம். அத பார்க்கலாமா? இப்ப நம்ம பார்க்க போறது அயல் மகரந்த சேர்க்கை. அப்படின்னா ஒரே மாதிரி பல மலர்கள் இருக்கும் இல்லையா? ஒரு மலர்ல இருக்கிற மகரந்த தூள் இன்னொரு மலரோட சூழ்முடிய சென்றடைவதுதான் அயல் மகரந்த சேர்க்கை. அதை யார் பண்ணுவாங்க? அது பண்ணக்கூடியது இந்த மாதிரி பட்டாம்பூச்சி இல்லைன்னா வண்ணத்து பூச்சி. இந்த பட்டாம்பூச்சி பாருங்க, இந்த மலர்ல உட்கார்ந்திருக்கும் போது அது கால்ல மகரந்த துகில் ஒட்டிக்கிடுச்சு. இப்ப இந்த பட்டாம்பூச்சி இந்த மலர்ல இருந்து இன்னொரு மலருக்கு போகும்போது என்ன ஆகும்? அது அங்க போய் அதோட சூழ்முடியில உட்கார்ந்ததுனால அந்த மகரந்த தூள் அந்த பூவோட சூழ்முடிக்கு போயிடுச்சு. இது பேருதான் அயல் மகரந்த சேர்க்கை.
இப்போ நம்ம பார்க்க போறது தன் மகரந்த சேர்க்கை. அப்படின்னா ஒரே மலர்ல ஆண் பாகம் மகரந்த பை இருக்கு, பெண் பாகம் சூழ்முடி இருக்கு. இந்த மகரந்த பையில இருக்க மகரந்த துகள்கள் அதே பூவுல இருக்கிற சூழ்முடிய சென்று அடைவதுதான் தன் மகரந்த சேர்க்கை. இந்த மாதிரி அதோட சூழ்முடிக்கே போய் சேர்வதுதான் தன் மகரந்த சேர்க்கை. நம்ம பார்த்தோம் இல்லையா, தன் மகரந்த சேர்க்கைனா மகரந்த தூள் மகரந்த தாளிலிருந்து விடுபடுகிறது, அப்புறம் அதே மலர்ல இருக்க சூழ்முடியை சென்றடைகிறது. அதுதான் தன் மகரந்த சேர்க்கை. அடுத்தது அயல் மகரந்த சேர்க்கை. அதுல இந்த மாதிரி தேனீக்கள் ஒரு மலரில் இருக்கும் மகரந்தத்தை எடுத்துட்டு வந்து இன்னொரு மலரோட சூழ்முடியில அதை சேர்க்கிறது. அதுதான் அயல் மகரந்த சேர்க்கை. இப்ப மகரந்த சேர்க்கை எப்படியெல்லாம் நடக்கலாம்? ஒன்று, காற்று மூலம் மகரந்த சேர்க்கை. இப்ப காற்று மூலம் நடக்கணும்னா அந்த மாதிரி இருக்க மலர்கள் ரொம்ப சிறியதாக இருக்கும். அந்த மலர்கள்ல வாசனையாகவோ வண்ணமயமாகவோ இருக்காது. ஏன்னா தேனீக்கள்லாம் வர வேண்டாம் இல்லையா? மகரந்த தூள் ரொம்ப லேசா இருக்கும். காத்துலே அது பறந்து போய் ஒரு மலர்ல இருந்து இன்னொரு சூழ்முடிக்கு போய் சென்றடையும். அந்த மாதிரி போவதுதான் காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை. புல், சோளம், பைன் இதுக்கெல்லாம் காற்று மூலம் தான் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அடுத்தது நீரின் மூலம் மகரந்த சேர்க்கை. சில செடிகள்லாம் நீருக்குள்ளதானே வாழ்கிறது. இந்த ஹைட்ரில்லா, சோஸ்டோரியா, வாலிஸ்னோரியா இந்த மாதிரி செடிகள் தண்ணீர்ல தானே இருக்கு. அதனால இங்க வந்து அந்த மகரந்த தூள் தண்ணீர்லயே ஒரு செடியிலிருந்து இன்னொரு சூழ்முடிய சென்றடைகிறது. அதனால இந்த மலர்கள்ல தேன் எதுவும் இருக்காது, ஏன்னா இங்க வண்டுகள் வராதே. அப்புறம் இந்த மலர்கள் இந்த மகரந்த தூள்ல ஒரு வகையான பிசுனால மூடப்பட்டிருக்கும். அப்பதானே அது நீர்ல கரையாம ஒரு மலர்ல இருந்து இன்னொரு மலருக்கு சென்றடைய முடியும். பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை. சூரியகாந்தி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் மற்றும் பூசணிக்காய் இந்த மாதிரி செடிகள்ல வந்து இந்த மாதிரி வண்ணத்து பூச்சி, தேனீக்கள் மூலமாக மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அதனால இந்த மலர்கள்ல தேன் இருக்கும், அப்பதான் பூச்சிகள் வரும். அப்புறம் வண்ணமயமாக இருக்கும், அப்புறம் நல்ல வாசனையாக இருக்கும். அப்போதானே அது பூச்சிகளை ஈர்க்க முடியும்.
அடுத்தது கருவுற்றுதல். கருவுற்றுதல் தான் என்ன? மகரந்த தூள் அது ஆண் இன செல், சூழ் பெண் இன செல். இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா அது பேரு தான் கருவூறுதல். இந்த கருவூறுதல் நடைபெற்றா இந்த சூழ் பை கனியாக மாறிவிடும், இந்த சூழ் விதையாக மாறிவிடும். கருவூறுதல் தான் என்ன? ஏற்கனவே நமக்கு தெரியும், மகரந்த சேர்க்கையினால இந்த மகரந்த துகள் சூழ்முடிக்கு மேல வந்தாச்சு இல்லையா? இப்போ இது சூலகம் மூலமாக சூழ்களை வந்து அடையும். அந்த சூழ்களை வந்து அடைஞ்ச உடனே இந்த சூழ்கள் வந்து பெண்ணின செல், இந்த மகரந்த துகள்கள் ஆணின செல், இது ரெண்டும் சேரும் போது என்ன வரும்? பழங்களும் கொட்டைகளும் உருவாகின்றன. இந்த சூழ் தண்டு பழங்களாக மாறிவிடும், கனிகளாக மாறிவிடும். இந்த சூழ்களும் இந்த மகரந்த தூளும் சேர்ந்து கொட்டைகளாக மாறிவிடும். இப்ப பாருங்க, இந்த மகரந்த தூள் சூலகம் மூலமா இந்த சூழ்களை அடைந்து விட்டது. அப்புறம் இந்த சூழ்கள் என்ன ஆச்சு? விதைகளாக மாறிடும். இந்த சூழ் தண்டு கனிகளாக மாறிவிடும். இப்போ இந்த விதை உருவாகுது இல்லையா? இந்த விதை எப்படி இருக்கும்? விதைக்கு வெளியே விதை உறை இருக்கு, விதைக்குள்ள விதை இலைகள் இருக்கிறது. இப்போ ஒரு விதைக்குள்ள இரண்டு விதை இலைகள் இந்த மாதிரி இருந்ததுன்னா அது பேர் இரு விதை இலை தாவரங்கள். அந்த தாவரங்கள் எப்படி இருக்கும்? அதனுடைய இலை இந்த மாதிரி வளைப்பின்னல் இலைகளாக இருக்கும். இந்த படத்துல பாருங்க, அது எப்படி இருக்கு? அதோட நரம்புகள் வலைப்பின்னல் மாதிரி இருக்கு இல்லையா? அதனால இந்த இலைகள் பெயர் வலைப்பின்னல் இலை. அப்புறம் இந்த மாதிரி தாவரங்களோட வேர் ஆணி வேராதான் இருக்கும். என்ன மாதிரி தாவரங்கள்? பட்டாணி, பீன்ஸ், ஆமணக்கு, இது எல்லாமே இருவிதை இலை தாவரங்கள். அதே மாதிரி ஒரு விதை இலை தாவரங்களுக்கு விதைக்குள்ள ஒரே ஒரு விதை இலை தான் இருக்கும். அந்த தாவரங்களுடைய நரம்பு அமைப்பு, இந்த இலைகள் எப்படி இருக்கு பாருங்க, இதோட நரம்பு அமைப்பு நீல நீளமாக இருக்குது இல்லையா? அதுதான். அதே மாதிரி அதனால அது பேர் நரம்பு அமைப்பு இலைகள். அதே மாதிரியோட வேர் வந்து சல்லி வேராகத்தான் இருக்கும். அடுத்தது விதை பரவுதல்.
எதுக்காக விதை பரவணும்? முதல்ல செடியின் சுழற்சி என்னன்னு பார்க்கலாம். ஒரு விதையிலிருந்து சின்ன தாவரம் வருது. அந்த தாவரம் வளர்ந்து முதிர்ந்த தாவரமாக மாறுகிறது. அப்புறம் அதுல மலர்கள், அப்புறம் மகரந்த சேர்க்கை, அதுல இருந்து கனிகள் வருது. கனியில இருந்து விதை, விதை கீழே விழுந்தா திருப்பி ஒரு தாவரம் வருது. இதே மாதிரி சுழற்சி நடந்து கொண்டே இருக்கும். இப்போ விதை பரவுதல்னா என்ன? விதை ஒரு மரத்துல தோன்றும் விதையானது பல இடங்களுக்கு சென்று புதிய செடிகளாக உருவாவதுதான் விதை பரவுதல். எதுக்காக விதை பரவணும்? இப்போ இந்த செடியில இருந்து ஒரு கனி உருவாகி கீழே விழுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த விதையெல்லாம் ஒரே இடத்துல விழுந்துரும். அப்ப அந்த சின்ன சின்ன செடிகள் ஒரே இடத்துல வளர்ந்ததுன்னா அதுக்கு சரியான சத்துகள், தண்ணீர், சூரிய ஒளியெல்லாம் கிடைக்காது. அப்போ அந்த விதைகள் ஒழுங்காவே வளராது. அதே தள்ளி தள்ளி விழுந்ததுன்னா அந்த விதைகள் ஒரு ஒரு விதைக்கும் நிறைய இடம் இருக்கும் வளர்வதற்கு, காற்று இருக்கும், தண்ணீர், வெயில் எல்லாமே கிடைக்கும். அதனால தள்ளி தள்ளி விழுந்தாதான் நல்ல செடிகள் முளைக்கும். அதை எளிதாக அழிக்கவும் முடியாது. அந்த காரணத்துக்காக தான் விதை பரவுதல் ஏற்படுகிறது. ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு விதைகள் பரவுகின்றன. எது காரணமாக பரவுகிறது? முதல்ல காற்றின் மூலம் பரவுது. இந்த மாதிரி விதைகள் பாருங்க, ரொம்ப லேசான விதைகள். சில விதைகளுக்கு இந்த மாதிரி பஞ்சு மாதிரி ஒரு ரெக்கையே இருக்கு. அப்போ அது காற்றுல அடிச்சுட்டு போய் தள்ளி விழுந்து புது செடிகள் முளைக்கிறது. அந்த மாதிரி விதைகள் பருத்தி விதை, முருங்கை விதை, இதெல்லாம் ரொம்ப லேசா இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ரெக்கை மாதிரி இருக்கும். அடுத்தது நீர் மூலம் பரவுதல். இப்போ நீர் மூலம் பரவுதல்னா எடுத்துக்காட்டு தேங்காய். அதோட தேங்காயில இருக்கிற ஓடு எப்படி இருக்கு? நீர்ல மிதக்கும் வடிவமைப்பு கொண்டுள்ளது. அதனால அது நீர்ல மூழ்கவே மூழ்காது, மிதந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் தாவரமாக முளைத்து விடும். தாமரை, தேங்காய் எல்லாம் அந்த மாதிரி பரவுதல் மூலம் பரவுகிறது. விலங்கு மூலம் விதை பரவுதல். இப்ப விலங்குகள் மூலம் இந்த படத்துல பாருங்க எப்படி விதைகள் ஒட்டி இருக்கு. அப்ப இந்த மாதிரி விதைகளுக்கு முள், கொக்கி, தூரிகை மற்றும் விரைப்பான முடி அது மாதிரி இருந்ததுன்னா அந்த மிருகங்கள் அது பக்கத்துல போகும்போது அந்த மிருகங்கள் மேல ஒட்டிக்குது. அப்போ அந்த முடிகளை ஒட்டிக்கிட்டது கொஞ்சம் அந்த விலங்குகள் தள்ளி போய் அந்த முடிய தட்டும் போது அந்த விதைகள் புது இடங்கள்ல விழுந்து முளைத்து விடும். சாந்தியம் மற்றும் நாயுருவி இந்த மாதிரி தான் விதை பரவுதல் நடக்குது.
அடுத்தது பறவைகள் மூலம் பரவுது. இப்போ இந்த மாதிரி கிளிகள்லாம் என்ன செய்யும்? கனிகளை சாப்பிடும். சாப்பிடும்போது அந்த விதைகளும் சேர்ந்து சாப்பிட்ரும். அப்போ அது அதோட வேற இடத்துக்கு போய் அதோட கழிவுகளை விடும்போது அந்த விதைகளும் கழிவுகளோடு சேர்ந்து மணலுக்கு போயிடும். அங்கிருந்து தாவரமாக புது தாவரமாக முளைத்து விடும். எடுத்துக்காட்டு தக்காளி, கொய்யாலாம் இந்த முறையில் தான் பரவுதல் ஏற்படுகிறது. சுய வழியில் விதை பரவுதல். இப்போ சில விதைகள் பார்த்தீங்கன்னா, இப்ப வெண்டைக்காய் செடி பார்த்தீங்கன்னா அந்த விதைகள் நல்லா காயும் போது வெடிக்கும். வெடிச்சதுன்னா அந்த வெடிக்கிறதுனாலேயே அந்த விதைகள் தள்ளி போய் விழுந்து புது செடிகளாக முளைத்துவிடும். வெண்டைக்காய், காசி தும்பை அதெல்லாம் சுய வழியில் விதை பரவுதல் மூலமா தான் பரவுகிறது. அடுத்தது விதை முளைத்தல். இப்போ விதை மண்ணுல விழுந்த உடனே முளைச்சிருமா? ஆஹா, அதுக்கு சரியான சூரிய ஒளி, தண்ணீர், தாது உப்புகள் எல்லாம் கிடைச்சாதான் அது முளைக்க ஆரம்பிக்கும். முதல்ல முளைக்கிறது என்னது? முளை வேர். இந்த படத்துல பாருங்க, வேர் தான் முதல்ல வரும். அந்த வேருக்கு எங்க இருந்து உணவு கிடைக்கும்? இந்த வித்திலைகள் இருக்குது இல்லையா, அந்த விதைகளுக்குள்ள அதுல இருக்க சத்தை வச்சுதான் வேர்கள் முளைச்சு மண்ணுக்குள்ள போய் அப்புறம் மண்ணுல இருந்து நீர், தாது உப்புகள்லாம் உரிய ஆரம்பிக்கும். அந்த உறிஞ்ச சத்துக்களை வச்சு புது புது இலைகள் வர ஆரம்பிக்கும். அப்படியே அந்த தாவரம் வளர ஆரம்பித்து விடும். இயற்கையிலே காடுகள்ல தாவரங்கள் முளைக்கும். இப்ப மனிதர்கள் தாவரங்கள் வளர்ப்பது பேர் என்ன? வேளாண்மை. மனிதர்களுக்கு எல்லாம் உணவு வேணும் இல்லையா? அதுக்காக நாம விதைகளை விதைத்து வளர செய்வதுதான் வேளாண்மை. அப்போ எப்படி வேளாண்மையில மகசூலை கூட்டுவாங்க? உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, நவீன கருவிகள், டிராக்டர் மாதிரி அதெல்லாம் உபயோகித்து தான் நம்ம மகசூலை கூட்டுவோம். இப்ப வேளாண்மைக்கு எதெல்லாம் முக்கியம்? முதல்ல மண். இப்ப மண் எப்படி கிடைக்குது? பெரிய பெரிய பாறைகள் வெயில்னாலையும் மழையினாலையும் பல வருடங்களாக அதுக்கு மழை வெயில் படுவதனால அது உடைஞ்சு பாறை துகள்களாக மாறிவிடும். அதோட கரிம மக்கு, அதாவது இந்த காஞ்ச இலைகள்லாம் விழுந்து அது மக்கி மண்ணோட சேர்ந்துருது இல்லையா, அதெல்லாம் சேர்ந்தாதான் மண் உருவாகிறது.
ஏன் மண் முக்கியம்? இந்த செடி வளர்றதுக்கு மண்ணுல இருந்து தான் தாது உப்புகள், தண்ணீர் எல்லாமே செடிகளுக்கு கிடைக்குது. அதனால இந்த மண் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீரும் ஊட்டச்சத்துக்களையும் வழங்குவது இந்த மண். அப்புறம் நுண்ணுயிர்கள் வாழுமிடமா, சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் வாழுமிடம் இந்த மண். அதனால இந்த மண் மிக மிக முக்கியம். முதல் வகையான மண் பெயர் மணல். இந்த மணல் தான் நம்ம கடல் பக்கத்துல பாக்குறோம் இல்லையா, அந்த மணல் தான் இது. இந்த மணல் எப்படி இருக்கு? துகள்கள் பெரிய அளவில் இருக்கு, பெருசு பெருசா இருக்கு. ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டு இருப்பதில்லை. இடைவெளி ஜாஸ்தியா இருக்கிறதுனால தண்ணீர் விட்டா அப்படியே உள்ள உறிஞ்சிரும், வெளியில இருக்க மணல் காஞ்சு போயிருக்கும். அதனால இதுல செடிகள் வளர்வது கொஞ்சம் கஷ்டம். அடுத்த வகையான மண் களிமண். இந்த படத்துல இருக்கு பாருங்க. இது மென்மையான துகள்களாகும், எல்லாம் ஒன்றோட ஒன்று இணைஞ்சு இருக்கும். அதனால இதுல தண்ணி ஊத்துனீங்கன்னா அப்படியே தேங்கி நிற்கும், உள்ளே போகாது. சில செடிகளுக்கு இந்த மாதிரி மண் தேவை. நெற்பயிருக்கு இந்த மாதிரி மண் தான் தேவை. ஏன்னா அதுக்கு தண்ணி தேங்கி நிக்கணும், அப்போதான் அந்த செடிகள் வளரும். இன்னொரு வகையான மணல் பசலை மணல். இந்த பசலை மணல்ல மணல், களிமண், அப்புறம் வண்டல் மணல் அப்படிங்கிற மூணு மணலையும் சேர்த்து இருப்பதுதான் பசலை மணல். இப்ப வண்டல் மணல்ங்கிறது இந்த ஆத்தோரம் கிடைக்கிற மணல் இருக்கு இல்லையா, அதுதான் வண்டல் மணல். இது எல்லாத்தையும் சேர்த்தா கிடைக்கிறது பசலை மணல். இதுதான் சிறந்த மேல் மணல். முக்காவாசி செடிகள் இதுலதான் முளைக்கும். ஏன்னா இதுலதான் சரி விகிதமாக மணலும் களிமண்ணும் இருக்கு. அதனால தண்ணீர் ரொம்பவும் தேங்காத, மண் ரொம்பவும் காஞ்சி இருக்காது, சரியான விகிதத்துல இருக்கும். அதுதான் இந்த மண். கோதுமை பயிர், நெற்பயிர் எல்லாமே இந்த மண்ணில தான் விளையும். அப்ப விவசாயியின் நண்பர்கள் யாரு? என்னென்ன பூச்சிகள், விலங்குகள் விவசாயியின் நண்பர்கள்? முதல் நண்பன் மண்புழு. இந்த மண்புழு என்ன செய்யறது? இந்த காஞ்ச இலைகள் எல்லாம் சாப்பிட்டு அதனோட கழிவுகளை மண்ணுல சேர்க்குது. இந்த கழிவுகள் மண்ணுல சேர்வதால அது பேர் மண்புழு உரம். அந்த மண்புழு உரத்தை எடுத்துதான் தாவரங்கள் நல்லா வளருது. அதனால இந்த மண்புழு உழவர்களின் நண்பன். அப்புறம் இந்த பாருங்க, இது மாதிரி மண்புழு தோண்டி தோண்டி மண்குள்ள போறதுனால காற்று நீர் எல்லாம் மண்ணுல நல்லா போயிடும். அப்ப செடிகளுக்கு வசதியாக இருக்கும். அடுத்த நண்பர் தேனீக்கள். தேனீகள் என்ன செய்யும்? அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற உதவுகிறது. அது நமக்கு ஏற்கனவே தெரியுமே. மகரந்த சேர்க்கை நடந்தாதான் பழங்கள் உருவாகும். பழங்கள் உருவானதான் விதைகள் வரும். அப்பதான் புது செடி வரும். அதனால தேனீக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதுரசமானது தேனீகளுக்கு தேவை. மதுரசம்ங்கிறது என்னது? அதுல கிடைக்கிற தேன். அதை வச்சுதான் தேனீக்கள் தேனாக மாத்துது இல்லையா?
அதுக்காக அந்த தேன் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குமே. அதனால தேனீகள் நம்மளுடைய உற்ற நண்பர். அடுத்தது தட்டான். தட்டான் என்ன செய்யும்? மகரந்த சேர்க்கைக்கு உதவுகிறது. அது தவிர கொசுகள் முட்டைகள் லார்வாக்கள் எல்லாம் அதை அழிச்சிரும். அதனால நமக்கு கொசு தொல்லை இல்லாமல் காக்கிறது. இதோட இந்த லெசன் முடிஞ்சாச்சு. பாய்.